இன்னைக்கு வந்து மாடுகள் எத்தனை வந்திருக்கு, என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்துக்கலாம். அப்படியே பேக்ல திருப்பிடுறேன். சாரி, எருமைகளோட வரத்து நிறையவே இருக்கு. ஆனா விற்பனை வந்து மந்தமா போயிட்டு இருக்கு இன்னைக்கு. இந்த மாதிரி மாடுகளோட வரத்து நிறையவே இருக்கு. கண்ணு மாடு, எருமை பல்லு செக் பண்ணிட்டு இருக்காங்க. சைஸ் எருமை, பெரிய தரத்துல எருமைகள் நிறைய வந்திருக்கு. வெள்ளை எருமை கண்ணு இருக்கு.
சும்மா ஏதோ ஒண்ணு வாங்கக்கூடாது.
வியாபாரம் ரொம்ப மும்முரமா போயிட்டு இருக்கு. இந்த சந்தை வந்து வாரந்தோறும் வியாழக்கிழமை அதாவது புதன்கிழமை நைட்டு 2 மணிலிருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. காலையில ஒரு 5 மணிக்காட்ட வந்தா மாடுகள் வாங்கலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். கண்ணு மாடு நல்லா மடி ஜம்முன்னு இருக்கு. கப்பு கண்ணு இப்பதான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கிறது கண்ணு மாடு தான், ஹெச்எஃப் கிராஸ்ல சேர்றது. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போகுது இந்த கண்ணு மாடு. கண்ணு கிடாரி கண்ணோட வாங்கியிருக்கேன்.
அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் இருக்கிற மாடு தான். இது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போகிறது தான். பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. சென மாடு. இன்னைக்கு வந்து ஆயுத பூஜை முடிஞ்சு அடுத்த நாள், அதனால வியாபாரம் கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆமாங்க, நல்லா பெரிய தரந்த எருமைகள் நிறைய வந்திருக்கு. திருவண்ணாமலை வாங்கிட்டு போற மாடு. மாடு கொண்டு வரீங்களா? ஆமா, அவங்க எல்லாம் பேசல. அண்ணா வணக்கம். இல்ல இல்ல டீட்டெயில் மட்டும் சொல்லிருங்க.
ஆமாம்,
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வரேண்ணா.
திருவண்ணாமலை மாவட்டம். இப்போ வந்து நம்ம கருங்கல்பாளைய சந்தையில மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ
கண்ணு மாடு. எப்படி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கீங்களா?
ஆ, மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன்.
பிடிச்ச மாதிரி. எத்தனை நேரம் ரவுண்டிங்ல இருந்தீங்க இந்த மாடு வாங்குறதுக்கு?
ஒரு அரை மணி நேரம் இருந்திருப்பேண்ணா.
அரை மணி நேரம். அரை மணி நேரத்துலேயே மாடு வந்துருச்சு. இன்னைக்கு சந்தையில எப்படி மாடுகளை நிலவரம்லாம்?
பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல.
ம்.
இதான் சந்தைக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்லை ஏற்கனவே?
ஆ, இதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைம்.
இப்போ அந்த ஏரியாவுக்கு இந்த ஏரியாவுக்கு சந்தை எப்படி இருக்குங்க டிஃப்ரெண்ட்?
இது இங்கே மாடு அதிகமாக தானே இருக்கு நம்ம பக்கத்து.
மாடு அதிகமாக தான் வருது.
ஆ
இது இதே தான் தேவைப்பட்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இப்போ மணி என்ன தான் வாங்கி தந்திருக்காரு.
ஆ ஆமாண்ணா.
எப்படி ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்களா?
ஆமாம், ஃபோனில் தானே கனெக்ட் பண்ணிட்டேன்.
ஃபோனில் கான்டாக்ட் பண்ணீங்க.
ஆமாண்ணா.
இப்போ எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்கே சந்தைக்கு?
நான் வெடிகாலம் 5 மணிக்கு வந்தேண்ணா.
5 மணிக்கு வந்தீங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ, மனசு பிடிச்ச மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
சரி, ஓகே. வண்டி எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாருங்களா?
எல்லாம் மணி அண்ணன் தான் பண்ணிருக்கேன்.
எல்லாமே மணி அண்ணன் தான் பண்ணி கொடுத்துருக்காரு. எப்படி போன் ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி பண்ணாருங்க?
அதெல்லாம் அருமையாக, எதுவும் குறைய சொல்ல முடியாதுங்க.
எந்த குறையும் சொல்ல முடியாது.
எந்த குறையுமே சொல்ல முடியாது.
சரி சரி.
ம்.
இப்போ இங்கிருந்து போறேன்னா எத்தனை கிலோமீட்டர் வரணும் உங்களுக்கு ஆவரேஜா?
வரும்ண்ணா, ஒரு 250 கிலோமீட்டர் வரும்ண்ணா.
250 வரும். இது கண்ணு வந்து கெடாரி கண்ணுங்களா?
ஆ பாருங்க.
கெடாரி கண்ணு. கண்ணு போட்டு எத்தனை நாள்லாம் இருக்கும்?
3 நாள் சொன்னார்.
3 நாள் சொல்லியிருக்காரு. சரி சரிங்க. எப்படி உங்க ஏரியால அடாப்ட் ஆகுமா, செட் ஆகிக்குமா?
ஆ,
ஏன்னா இப்போ அங்க வந்து வெயில் அதிகமா இருக்கும்.
அங்கே பக்கத்தில் மாடு வச்சிருக்காங்க. ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி இந்த மாதிரி மாடுங்க வச்சுட்டு இருக்காங்க.
இதே மாதிரி மாடு வச்சிருக்காங்க. சரி சரி.
அதை பார்த்து தான் வாங்கியிருக்கேன்.
இது வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க?
காலையில் 10, சாயங்காலம் 10 கொடுக்க சொல்லியிருக்காரு.
20 litre capacity.
ம்.
சரி சரி சரி. நான் இப்போ வந்து இந்த மாட்டுக்கு வந்து அங்க வந்து என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுப்பீங்க?
நான் ஏற்கனவே 2 மாடு வச்சிட்டு இருக்கேன்.
ஆ
அதுக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு, மூக்கல்ல பொட்டு, மக்காச்சோள மாவு, தவிடு.
ஆ தவிடு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்.
அப்போ இந்த மாட்டுக்கு இந்த ஏரியால வேற மாதிரி தீவனம் கொடுப்பாங்க.
அதான் மணி அண்ணன் தான் சொல்லுவார்.
ஆ கொடுத்துக்கலாம்.
அவர் சொல்ற மாதிரி கொடுத்துக்க. ஆ
எப்படி ஏற்கனவே வாங்கினது இல்லைங்கிறீங்க, ஃபோன் பண்ணி டீட்டெயில் கேட்டால் சொல்லிடுவாரா?
ஆ சொல்லுவார்.
சொல்லுவாரு. சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க.
மூணா
இந்த மாடு கொண்டு போய் பெரிய பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ஆ சொல்ல.
நீங்க வந்து விவசாயிங்களா?
ஆமாண்ணா, விவசாயம்ண்ணா.
விவசாயி.
ம்.
2 மாடுகள் வச்சிருக்கீங்க. ரெண்டு என்ன ஜெர்சிங்களா?
இல்லைண்ணா, நார்மல் தான்.
நார்மல் தான்.
ம்.
சரி ஓகே, நான் கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
ஆ ஓகேண்ணா. ஆண்ணா.
அப்படியே மைக் மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆண்ணா.
சரி ஓகே, அப்படியே எடுங்க. அவரு மணி அண்ணன் தான் வாங்கி மணி அண்ணன் அவர் மணி அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. பாக்குறேன் பாக்குறேன், நல்லா ஜம்முன்னு இருக்கு. இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. மக்காச்சோள மாவு போடலாமா, அரிசி கஞ்சி ஊத்தலாமான்னு. மெயினா திருவண்ணாமலை சைடு இருக்கிறவங்க பண்ற ஒரே மிஸ்டேக் என்னன்னா அரிசி கஞ்சி காய்ச்சி ஊத்திடுவாங்க. அதனாலயே மாடுகள் வந்து ரொம்ப பலவீனப்பட்டுரும், உடையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அந்த அரிசி கஞ்சி வந்து ரேஷன் அரிசியில கஞ்சி காய்ச்சி ஊத்துறது வந்து பண்ணவே கூடாது மெயினு. அப்படி அந்த மாடு படா சைஸ் எருமைகள் நிறைய இருக்கு. இதெல்லாம் பசு மாடு எருமைன்னு நினைச்சுக்காதீங்க, இதெல்லாமே வாங்கி கட்டி இருக்கிறாங்க. எல்லாமே கலப்பின மாடு, மொட்டை மாடு. பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. மடிக்கால் எல்லாம் பாருங்க, அட்டகாசமா இருக்கு. சென மாடுன்னு நினைக்கிறேன். டேய், இவன் வேற பயந்து எந்திரிச்சிட்டான். போம்பையா?
நல்ல அருமையான எருமை, பார்க்கறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த சந்தை வந்து தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய சந்தைகள்ல இதுவும் ஒண்ணு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு அடுத்த நாள் சரஸ்வதி பூஜைங்காட்டி மாடுகள் வரத்து கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம வந்து உள்ள சந்தைக்குள்ள ஈரோடு மணிகண்டன் வாங்கி கொடுத்த மாடுகள் எடுத்துட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம இன்னைக்கு லேட்டா வந்தங்காட்டி மாடுகள் வந்து நிறைய அனுப்பிச்சு விட்டாங்க ஏத்தி. அதுவும் இல்லாம இன்னைக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி மாடுகள் எதுவும் வரலைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஓகே, அப்படியே பார்த்தோம்னா அப்படியே பார்ப்போம். அடுத்து அவர்கிட்ட பேட்டி எடுத்துடலாமா? சண்டை போடுது எருமை ரெண்டு, செம்மையா சண்டை போடுறாங்க. இப்ப டவர் கரெக்டா கிடைக்குதா இல்லையா, கிளியரன்ஸ் வருதா இல்லையான்னு நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்க. அது எல்லாமே படா சைஸ் எருமை. இங்க இருக்கு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில லைவ் போட்டிருக்கோம். அங்க எல்லாமே வாங்கி கட்டின மாடுகள் தான் நிறைய கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே நம்ம பதிவை முதல் தடவை பார்க்குற நண்பர்கள் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முடிஞ்சா ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் மீண்டும் இல்லை அப்படியே பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்துல வேற யாராச்சும் மாட்டுறாங்களான்னு பார்ப்போம். மறுபடியும் ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன், ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு நம்ம சேனல்ல. அடுத்து அவர் மணிகண்டன் கேட்டுருவோமா? Mic mic mic. என்னடா கூப்பிடுறா? கூப்பிடுது. இது பாருங்க, சோள சட்டையில மொட்டை மாடு எல்லாமே வாங்கி கட்டி வச்சது.
HF cross, HF எல்லா வீடுமே இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். மறுபடியும் ஒரு இடம் சொல்லிக்கிறேன், ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில தான் நம்ம இப்ப இருக்கிறோம். கண்ணு மாடு நல்லா மடிக்க நல்லா ஜம்முன்னு இருக்கு. எருமை இதே மாதிரி ஒன்று வாங்கி கட்டியிருக்கிறாங்க. குறுகுறுனே பார்த்துட்டு இருக்கு மாடு. ஒரு நல்ல பெரிய தலை, அருமையான தலை செட்டோட எருமை. இதெல்லாமே ஆந்திரா போற எருமைகள். பக்கத்துல வர்றதுக்கே விடாதாட்டு இருக்கு. மடிக்கால் பாருங்க, இது நல்ல பெரிய எருமை.
அதுக்கு அந்த அளவுக்கு இதோட கொஞ்சம் பெருசா இருக்காது.
சந்தையில உள்ள என்னென்ன நடக்குதுன்னு அப்படியே காமிச்சிட்டு மட்டும் தான் இருக்கிறாங்க. உள்ள போகல.
சென்னையில மாட்டு குவாலிட்டி நல்லா இதுவா இருக்கும். அங்க ஒரு குட்டி சப்ளை.
இன்ஜெக்ஷன் டாக்டர் செக் பண்றாங்க. குளுக்கோஸ் போடுவாங்க மாட்டுக்கு.
ரெண்டு ஐடியால இப்ப எல்லாம் 50,000 55,000 வாங்கியிருக்கேன். சேலை வேணா போட்டு சேலை சேலை நின்று வச்சுன்னா ஒரு
நம்மளையே ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. பேசுங்க ஏதாச்சும்.
என்னென்ன சொல்றது?
சந்தையை பத்தி சொல்லுங்க. வராதா? அவர் வாய்ஸ் இவரு
நாங்க இல்லைண்ணா, நாங்க ரெகுலரா இருக்காங்க.
அடையாளம் தெரியும், அதனாலதான் டீட்டெயில் கேட்டிருக்கேன்.
நான் ஒருத்தர் தான் பழைய ஆளு. 5 வருஷமா அவர்
7 வருஷம் பண்றாரு.
பழைய ஆள் தான். எல்லா அப்படியே இருக்காங்க.
எல்லா வீடியோலும் இருப்பீங்க.
எல்லா மாட்டுல மாடு நடக்கிறது இவன் நடக்கிறது ஒரே மாதிரியே தெரியும்.
எல்லா வீடியோலையும் வாங்க.
இல்லைங்க,
நாங்க
இப்ப நீங்க நம்ம
அவரா அங்க ஒருத்தர் வந்து
இன்னொரு மாட்டு
எடுக்க வேண்டியதானே. வாய்ஸ் வராது, மும்முரம் பேசிட்டு இருக்காரு. லாங்ல வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு மாட்டுக்கு. இங்க ஸ்பெஷல் என்னன்னா டாக்டர்கள் வந்து உள்ள இருப்பாங்க. உள்ள போய் இதுல சொன்னோம்னா மாட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
20,000, அந்த 20,000த்துக்கு
இங்க வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்க.
எனக்கு என்ன
ஆந்திரா போறதுக்கே இன்னைக்கு எருமைகள் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு. சீம்பாலுங்களா? அந்தல சீம்பால் கேட்டு போயிட்டு இருக்காரு. டப்பாவோட போறாரு. இவர் நல்லா ஃபேமஸான ஆளு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 சந்தையில இவரை பார்த்துருக்கலாம். அதான் இங்க உள்ள இருக்காரு பாருங்க, ராஜ் பாண்டியன் ஐப்ரோ not Ashok Kumar Ramya. இங்க டவர் விட்டு விட்டு கிடைக்குன்னு நினைக்கிறேன். 5G கிடைக்க மாட்டேங்குது. அதனால வீடியோ குவாலிட்டி கம்மியாக வருது. மாடு எருமை செக் பண்ணிட்டு இருக்காங்க.
நல்ல 2 மாசம் 3 மாசம் டெஸ்ட் நல்ல மாடு. ஆனா ஒரு நல்ல மாடு
ஓகே, அப்படியே கொஞ்சம் பேசுறேங்க. லைவ்
என்ன பேச,
எது வேணும் பேசுங்க.
ஏதோ திங்கிற பொருள் இருந்தா கூட ஏதோ தின்னு பேசலாம். லைவ்
முறுக்கு போன வாரம் முறுக்கு எதை போட்டு
முறுக்கு அங்க சீனா பொருள் அது போட்டு 2-3 வாரம் ஆச்சு தின்னு.
அப்படிங்களா?
அது நம்ம இப்ப போட்டு.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து ஆயுத பூஜை முடிஞ்சு அடுத்த நாள் வந்திருக்கோம்.
ஆமாங்க.
சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
சந்தை நிலவரம் ஆயுத பூஜை கொஞ்சம் சுமார் தாங்க. வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் மாடு ஓரளவுக்கு தான் எடுத்தோம். ரெகுலர் நிறைய கஸ்டமர் தாட்டி விட்டோம்.
சரி சரி,
அதான் சும்மா ஜாலியாக உக்காந்துட்டு இருக்கேன் பாருங்க.
ஜாலியாக உட்காந்துருக்கீங்க.
எப்படி 10, 11 மணி 12 மணி ஆகும் நம்ம இங்கே வர்றதுக்கு. இன்னைக்கு ஒரு 7:30 மணி 7, 7:30 இங்கே வந்துட்டோம்.
இல்லை இடையில வர சொல்லிடுறேன்.
சரி சரி. ஏன் இன்னைக்கு ரேட்டெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கீங்க? நல்ல ரேட்டா இல்லை
இன்னைக்கு அது நம்ம சொன்ன மாதிரி சிக்கலாகி போயிருங்க, வியாபாரம் கெட்டு போயிடும்.
சிக்கலாயிரும்?
ரேட்டு கம்மின்னு வேணா சொல்லலாம், எச்சு ஓரளவுக்கு எச்சா போதும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டோம்னா அது வியாபாரம் கெட்டு போயிடும்.
சரி சரி. ஆ
அது வேண்டாம்.
சரி சரி.
நமக்கு பிடிச்ச வேறு மாடு கம்மி இந்த வாரம்.
மாடுகள் கம்மி இந்த வாரம்.
அடுத்த வாரம் மாடு நிறைய வரும்.
நல்லா
ஏன்னா இந்த ஒரு வாரம் டல்லா இருந்தா அடுத்த வாரம் நிறைய மாடு வரும்.
பெரிய சைஸ் மாடுகள்லாம் நிறைய வரும்.
நிறைய வரும். அடுத்த வாரம் கம்பல்சரி மாடுக்கு நிறைய வரும்.
சரி சரி. இப்போ நீங்க உங்ககிட்ட மாடுகள் வாங்கி தர மாதிரி இருந்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வரணும், எப்படி கான்டாக்ட் பண்ணணும்?
நீங்க எனக்கு எப்போ வேணா ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணிட்டு புதன்கிழமை வர்றவங்க கம்பல்சரி புதன்கிழமை ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க.
ம் சரிங்க.
வியாழக்கிழமை காலையில ஒரு 3 மணி 4 மணிக்கெல்லாம் இங்க வந்துருங்க.
3 மணி 4.
வந்துருங்க. நான் சந்தை கடைசியில இந்த விநாயகர் கோயில் இருக்கும்.
சரி சரி.
இங்கதான் நம்ம மாடு கட்டுற இடம். இங்க வந்துருங்க.
இங்க வந்தா கான்டாக்ட் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம்.
வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, பார்த்துக்கோங்க.
அசோக் குமார்னு ஒருத்தர் உங்களுக்கு, அசோக் குமார் ரம்யா ஹாய் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. சரி ஓகே. நான் அப்புறம் அது போக மாடு வந்து வாங்கினா என்னென்ன மாதிரி மெயின்டைன் பண்ணணுங்கிற மாதிரி சொல்ல முடியுங்களா? ஏன்னா இப்ப அவரே திருவண்ணாமலைக்காரரே புதுசா வாங்கிட்டு போறாரு, கொண்டு போகணும்னு என்னென்ன பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிருங்க.
மெயின் நல்ல விளக்கம் சொல்லிட்டேன்.
ஆ
அவர் போடுற தீனிக்கு நம்ம கொடுக்குற தீனிக்கு சொல்லிட்டேன்.
ஆ
இது வந்து நம்ம ரிஸ்க் எடுத்து தான் அவரு சொல்லி பாடங்க சொல்லி தாட்டி விட்டுருக்க. இவர் எனக்கு ஹெச்எப் மாடே தான் வேணும்னு சொன்னாரு.
சரி சரி.
ஆனா இது ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு சொன்னா, இல்ல நான் 4 பக்கம் போனேன், எங்க ஏரியா பண்ணையெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாரு.
ம்
சரி பரவாயில்ல முயற்சி பண்றாரு, நல்லபடியா இருக்கட்டும் சொல்லிட்டு நல்ல மாடை இவருக்கு ஒரு மாடு கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு வந்ததுல இவருக்கு ஒண்ணுதான் சாட்டிஸ்ஃபை எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரி.
இன்னொருத்தவங்க வந்து ஆத்து மேய்ச்சல்ல மேய்க்கணும், எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நொய்யலா திருப்பூர் நொய்யலாத்துல மேய்க்கிற பேர் எனக்கு மாடு வேணும்னு கேட்டாங்க.
ஆ
எல்லா மாட்டையும் வாங்கி கொடுத்தா போய் ஆத்துல சேத்துக்குள்ள மாத்திக்கிச்சுன்னா வம்பா போயிடும்.
சரி
அதனால அண்ணாங்கால் போட்டு காட்டு மேய்ச்சல், மேய்ச்சலுக்கு தெரிஞ்ச மாடுகளை இருக்கிறேன் அப்படி பார்த்து எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
ஆளுக தேவையை பொறுத்து நம்ம எடுத்து கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி ஓகேண்ணா. அது போக கண்ணுக்குட்டி வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கண்ணுக்குட்டி வேணா நல்லா ஹைப்ரிட் கண்ணு, நல்லா டாப்பான கண்ணு வேணும்னாலும் ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
ம்
வெள்ளிக்கிழமை வாங்க, வாங்கிக்கலாம்.
சரி ஓகே,
வெள்ளிக்கிழமை வந்தாலும் சரி, புதன்கிழமை வந்தாலும் சரி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
என் மொபைல் நம்பர் 96 98 55 55 17ங்க.
17. சரி ஓகே.
வாட்ஸ்அப் இருக்கு, இதுக்கு கூப்பிடுங்க.
வாட்ஸ்அப்பும் இருக்குது, இதுலேயும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் ஃபோன்லேயும்.
ஆமாம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
அப்படியே பதிவை முடிச்சிருவோம்.
ஓகே.